Hi welcome back to Shyam Stories. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் தஞ்சாவூர் முருகனோட வரலாறு கேட்டுட்டு இருந்தீங்க. இது வந்து சோழ வீரர்கள், அதாவது நம்மளோட சோழ வீரர்களால் கட்டப்பட்ட தஞ்சாவூர் பெரிய கோவில் தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் லைக் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க மற்றவங்க லைக் போட்டு பாருங்க. நம்ம சேனல் உங்களுக்கு தெரியும். நம்ம சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு புதுசாக வந்தவங்க சொல்கிறேன், மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு பழமையான கோவிலுக்கு. இந்த பழமையான கோவில் வந்து கோவிலில் ஒரு பில்டிங், ஒரு கோவில், ஒரு பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங் வந்து வெள்ளை கலரில் பெயிண்ட் வச்சு நல்லா உயரமாக 1192 அடி வச்சுருந்தாங்க. அடி இந்த பில்டிங் கட்டினாங்கல்ல, அந்த மணல் இருக்குல்ல, இந்த தரை, அதில் களிமண் வந்து நடுக்குமா. அப்போ வெயிட்டு தாங்க முடியாமல் நடுக்கி கொஞ்சம் சாஞ்சிச்சு. சாஞ்சதாவே நின்றுச்சு. நின்னதுக்கப்புறம் அவங்க வந்து அப்பயுமே அவங்க நிறுத்தாமல் விடாமல் முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணி அந்த மூணாவது மாடி கட்டுறாங்க. மூணாவது மாடி கட்டினதுனால அது 192 அடி ஒரு கட்டிடம் கட்டுறாங்க. அதை வந்து பிரிட்டிஷ்காரன் வந்து கட்டி வச்சதை நம்ம சோழ வீரர்கள் அவங்க வந்து ராஜராஜ சோழன்ட்ட போய் சொல்கிறாங்க, நம்ம கோவில் இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, யாரோ பிரிட்டிஷ்காரங்க வந்து கோவில் கட்டிருக்காங்க அப்படின்னு ராஜராஜ சோழன்ட்ட சொல்ல, ராஜராஜ சோழன் வந்து அப்போல்லாம் பிரிட்டிஷ்காரங்களுக்கு 56 வயசு அபோவ், 56 ஏஜ் அபோவ் இருக்கும். அப்பயே அரெஸ்ட் பண்ணிவிட்டு சிறையில் அடைச்சி வச்சுறாங்க. அப்போ அந்த கட்டிடத்தை இடிச்சிட்டு ஒரு புதுசாக கட்டுற கோயில் தான் தஞ்சை பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயில்னு சொல்கிறாங்க.
அந்த கோவில் வந்து 216 அடி உயரம் கொண்ட தஞ்சை பெரிய கோவில்னு சொல்லப்படுது. தஞ்சை பெரிய கோவிலுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, பிரகதீஸ்வரர் பெரிய கோவில். பிரகதீஸ்வரர் பெரிய கோவிலில் இந்த சிவன் இந்த 216 அடி கோபுரத்துக்கு முன்னாடி ஒரு நந்தி சிலை இருக்கும்ல, நந்தியோட இதை போட்டு அந்த நந்தி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 அடி இருக்குமா. இந்த தரையிலேருந்து நந்தியோட உடம்பு வரைக்கும் 60 அடி இருக்குமா. கீழ் இது வந்து தரையிலேருந்து நந்தியோட உடம்பு வரைக்கும் 60 அடி இருக்கும்னு சொல்கிறாங்க. கட்டினோன்னே இன்னும் வேலை, ஒரு முக்கியமான விஷயம் பெண்டிங், முடிக்காத வேலை இன்னொன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்டிட்டாங்க கோவில். கட்டினோடனே அது மேலே 80 டன் கல் அதை மேலே வைக்கிறதுக்கு நம்ம சோழ வீரர்கள்லாம் முடியல, வீரர்களால் முடியல. அப்போ தான் ராஜராஜ சோழனுக்கு ஒரு முடிவு வருது. அது என்னன்னா, அந்த 216 அடி கோபுரத்துக்கு மேலே ஒரு எம்டியாக இடம் இருக்கே, அதை ஏதாச்சும் செஞ்சாகணுமே அப்படின்னு காட்டில் இருக்க யானையெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த யானைக்கு பின்னாடி ஒரு நூல் கட்டி, யானைக்கு பின்னாடி ஒரு நூல் கட்டி ஒரு வண்டி வச்சு அதுக்கு வீல்லாம் செட் பண்ணி அதுக்கு மேலே அந்த 80 டன் கல் வைக்கிறாங்க. ஒரு யானையாலே தூக்கிட்டு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது பல யானையை வச்சு தூக்கிட்டு போகிறாங்க. முன்னாடி ஒரு யானை, பின்னாடி ஒரு 10-15 யானைக்கு மேலே வச்சு கொண்டு போயிட்டு இருக்கும்போது கொண்டு போயிட்டு வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் தான் ஒரு ரகசியமே ஒளிஞ்சிட்டு இருக்கு. ஹல்சட் ஜெர்மன் ஹல்டஸ் ஜெர்மன் ஆர்காலஜிஸ்ட் அப்படின்னு ஒருத்தர் ஒரு கல்வெட்டு எழுதாங்க. இந்த 216 அடி கோபுரத்தில் ஒரு கல்வெட்டு எழுதப்பட்டிருக்கு. அந்த கல்வெட்டில் நம்மளோட இதெல்லாம் நம்மளோட இதில் அந்த கோவில் கட்டப்பட்ட சோழ வீரர்கள், அடுத்தது ராஜராஜ சோழன் அவங்களோட பேர்லாம் எழுதப்பட்டிருக்கு. அதை இன்றைக்கி வரைக்கும் நம்மளால் நினச்சா பார்க்க முடியும். அது முக்கியமான விஷயமே இப்போ தான் வரப்போகுது. அது என்னென்னா, இந்த கோபத்துக்குள்ள ஒரு சிவன் இருக்கிறது பார்த்திங்கன்னா 12 அடி. சிவலிங்கம் வந்து பார்த்திங்கன்னா 12 அடி இருக்கும். ஆமாம், சிவன் வந்து ஒரு 12 அடி. பின்னாடி 5 தலை நாகம் இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் சேர்த்ததாக தான் 12 அடி. அது மட்டும் இல்லாமல் கோவில் நம்ம தமிழ் எழுத்துக்கள் இருக்குல்ல, சிவனுக்கு 12 அடி இருக்கிறது வந்து நம்ம உயிர் எழுத்துக்கள் 12, உயிர் எழுத்துக்கள் 12 எப்படி சொல்கிறோமோ அதேமாதிரி சிவனுக்கு வந்து 12 அடி இருக்குது. அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் இருக்க கோபுரம் வந்து 18 அடி. பக்கத்து நடுப்புற ஒரு கோபுரம் இருக்குல்ல, அது வந்து 18 அடி. 18 அடின்னா உரிமை எழுத்துக்கள் 18, மெய் எழுத்துக்கள் 18, மெய் எழுத்துக்கள் 18. இந்த கோவிலோட அடிவாரத்துலேருந்து கோவிலுக்கு மேலே வரைக்கும் 18 அடி. அதே மாதிரி கோவில் ராஜகோபுரம் இருக்குல்ல, அது வந்து 212 அடி மாதிரி உயிரெழுத்துக்கள் மொத்தம் 214 இருக்கிற மாதிரி. அதே மாதிரி தஞ்சை பெரிய கோவிலுக்குள்ள இந்த ராஜகோபுரத்துலேருந்து இந்த நந்தியோட பின்பக்கம் வரைக்கும் 246 அடி. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247ன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு வழியாக கட்டிகிட்டே இருக்கும்போது யானையும் வந்து இந்த எப்படி யானை வந்து இந்த 80 டன் கல்லை வந்து இந்த கோபுரத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுது. அப்படியே கட்டிட்டு 1010ஆம் ஆண்டு கடைசியாக தஞ்சை கோபுரம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஊர் ஃபேமஸ் என்ன? பரதநாட்டியம். பரதநாட்டியம்னே சொல்லலாம். தஞ்சாவூருக்கான ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலையாட்டி பொம்மை.
தலையாட்டி பொம்மை. ஆமாம், நம்ம ஊர் ஃபேமஸ் வந்து பரதநாட்டியம் மாதிரி தஞ்சாவூர் ஃபேமஸ் வந்து தலையாட்டி பொம்மை. தலையாட்டி பொம்மை வாங்காத ஆளே இல்லை, பார்க்காத ஆளே இல்லை தான் சொல்லி ஆகணும். அதே மாதிரி கடைசியாக கட்டப்பட்ட நாள் தான் ஆகஸ்ட் 30, ஆகஸ்ட் 30 1010ஆம் ஆண்டு கட்டப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் நம்ம தஞ்சாவூர் கோபுரமும் கட்டப்பட்டிருக்கு. தஞ்சாவூர் கோவிலுக்கு யாராச்சும் போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் thanks, give supporting. அதே மாதிரி இன்றைக்கி சாயங்காலம் நான் மெயின் சேனல் SHYAM GAMING அதை சந்திக்கும் வரை நான் உங்களை எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன், நீங்களும் என்ன பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். So give supporting அது ஆல்.